ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவோட OPPO A7 network கம்ப்ளைண்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிம்முமே ஒர்க் ஆகலை. சிம் போட்டு பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் ஃபுல்லாகவே ட்ராப் ஆயிடுச்சு. பிரித்து பார்த்ததில் அன்டச் போர்டாக தான் இருந்தது. ஓகே சரின்ட்டு சீல்டு கட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்ததில் ஐசி வந்து WTR2965 இந்த ஐசி தான் மோஸ்ட்லி இந்த மாடலில் ப்ராப்ளம் வரும். ஓகேன்ட்டு ஐசி தான் ரிமூவ் பண்ணிவிட்டு ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறையா வீடியோ போட்டிருக்கோம். நெட்வொர்க் கம்ப்ளைண்ட், சார்ஜிங் கம்ப்ளைண்ட், அப்புறம் டெட் கம்ப்ளைண்ட், நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டாவோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா ராஜா மொபைல் கேர் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கு, ஃபாலோ பண்ணிக்கிங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
IC வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்குறோம். சிக்னல் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. இப்போ பார்த்தா தெரியும். சரின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 198 கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, செகண்ட் சிம்மில் கால் பண்ணி வச்சு ஃபஸ்ட்டில் போட்டு பார்த்துடலாம்.
ஏர்டெல்லிற்கு வரவேற்கிறோம். ஸ்பாம் புரொடெக்ஷன் இப்போது ஏர்டெல்லில் லைவாக உள்ளது.
ஓகே, கால் ரீச் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணியாச்சு.
தயவு செய்து உங்கள் ஐவிஆர் மொழியை தேர்வு செய்யவும்.
கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 9629149878.
தமிழிற்கு ஒன்றை அழு.
Thank you so much.